என்னால வந்து எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனிதரை, அந்த மாதிரி ஒரு ஆர்ட், அவர் ஆர்டிஸ்ட் எல்லாம் சொல்ல முடியாது, அவர் நம்ம குடும்பத்துல ஒருத்தர். ரெண்டாவது, நான் அன்னைக்கு பூரா கால்ல இருந்து அழுது அழுது அந்த சீன் நான் பண்ணல நான் பண்ணல என்னால முடியாதுன்னு நான் டைரக்டர் சொல்லிட்டேன். என்னம்மா அப்படி பண்றீங்க சார், அவர் வந்து என் ஃபேமிலி, என் கூட பிறந்த அண்ணன், அதனால என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சொல்லிட்டு இல்ல சார் என்ன பண்ண முடியாது சார் என்னால அப்படின்னு. அப்புறம் உடனே அவர் ஹாஃப் அன் ஹவர்ல ஷூட்டிங்கை நிறுத்திட்டு கண்ணீர் அஞ்சலி வச்சுட்டாரு. என்னுடைய பேர் ராணி, நடிகர் சங்கத்துல மெம்பராக இருக்கிறேன். நான் சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் படம் வந்து கள்ளழகர், விஜயகாந்த் அண்ணன் கூட நடித்தேன். சில நாட்கள் மாசக்கணக்காக அவர் கூடவே ட்ராவல் பண்ணேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக சின்ன சின்ன மூவி பண்ணினேன். அதுக்கப்புறம் காப்பான், கைதி, நிறைய படங்கள் அம்மா கேரக்டர் தான்.
அறத்துல கூட நான் உங்களை பார்த்தேன்.
ஆ அறத்துல கூட அத்தை கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
இப்ப லேட்டஸ்டா அவார்டு வாங்கின கூழாங்கல்ல கூட உங்களை நான் பார்த்தேன்.
கூழாங்கல் படம், கூழாங்கல் பண்ணியிருக்கிறேன், கூழாங்கல் பண்ணியிருக்கேன்.
இப்ப ஏதாவது படம் போகுதா?
ஆஹ் இப்போ நிறைய படங்கள் போய்கிட்டு இருக்கு, சின்னதாக நிறைய கேரக்டருங்க போய்கிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா. நீங்க முத முத அந்த விஜயகாந்த் தியேட்டர்லயே பார்த்து அவரை மெய்சிலிருத்த நீங்க கூட அவர் கூட நடிக்க போறேன்னு உங்களோட இன்வால்மெண்ட் எப்படி இருந்தது?
அது எப்படி சொல்றதுன்னா, எனக்கு அது ரொம்ப சந்தோஷம் வாழ்க்கையில. ரெண்டா எனக்கு நான் அவர் கூட நான் பக்கத்துல நிறைய பெரிய ஆர்டிஸ்டோட பண்ணதில்லை.
ஏன்னா
அவர் கூட சேர்ந்து பண்ணும்போது கொஞ்சம் பதட்டம், பயம் இருந்தது, கொஞ்சம் பதட்டம் இருந்தது. ஆனா அதே நேரத்துல சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ
ஆனா வாழ்க்கையில எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சினா கள்ளழகர் படம். எங்க அண்ணனோட நான் இருபத்தி எட்டு நாள் டிராவல் பண்ணேன் அந்த படத்துல.
எந்த ஊர்ல?
மதுரை ஃபுல்லாவே கள்ளழகர் தான், மதுரையில தான் பண்ணேன்.
மதுரை. Okay okay. ஆ
இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன படம் டிராவல் பண்ணேன். இது இது பண்ணேன், ஆஹ் ரஜினி சார் கூட பண்ணினேன், அறம் பண்ணேன். நிறைய படங்கள், நல்ல நல்ல கேரக்டருங்க. ஆமா, இவர் கூட மாஸ்டர் விஜய் சார் கூட, அது இன்னும் மறக்க முடியாத நிகழ்ச்சி. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவரோட அது அந்த நினைவு எப்படி சொல்றது, என்னை அறியாமல் அது கிளிசரின் போடாம எதுவுமே இல்லாம அது வந்து என் கண் கலங்கி நான் உண்மையிலேயே நேச்சுரலா நடிச்சது.
அப்படியா?
அது வந்து என்னுடைய வாழ்க்கையுடைய தத்துவம். அது வந்து நடிச்சது. அது ஒரு கிளாப் என்னை அறியாம தட்டிக்கிட்டே வந்தது, வந்து கட்டி பிடிச்சி எனக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா நிறைய படம் அவர் கூட பண்ணியிருக்கேன். ஆனா இந்த படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி இப்ப சின்ன சின்னதா போய்கிட்டு இருக்கு. நல்லபடியாகவே இந்த இருபத்தி எட்டாவது வருஷம் முடிஞ்சு முப்பதாவது வருஷம் தொடங்க போகுது. நல்லபடியா போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நீங்க விஜய் சேதுபதி சார் கூட நடிக்கும் போது அந்த
ஆஹ் இருந்தது. அவரு கூட நடிக்கும் போது அவர் கூட நாலு அஞ்சு படம் பண்ணிட்டேன். ஆனா என்ன, அவர் வந்து ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் கிடையாது, அவரு சொந்த பிரதர். அவரு எப்போதுமே வந்தா நம்ம பார்க்கலாம் கூட அவரே கூப்பிட்டு பேசுவார். பேசி எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன ஏன்னா நாங்க முரளியனோட நடிக்கும் போது அந்த ஃபீல் இருந்தது எங்களுக்கு.
ஓ, அவரு கூட என்ன படம் பண்ணீங்க?
அவர் கூட நிறைய பழைய படங்கள் நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
ஓ, ஆ.
ஜிவாஜ் சார் கூட உங்க கூட எல்லாம் நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய வெளியில வரல வரல அந்த கஷ்டத்துக்குள்ளேயே அப்படியே தான் போயிட்டு.
இப்போ அப்ப இருந்த சினிமாவுக்கும் இப்ப இருக்க சினிமாவுக்கும் நீங்க என்ன நீங்க அப்ப நீங்க ஜாலியா அது ஒரு சந்தோஷம்.
ஆமா ஆமா. இப்போ வந்து என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆஹ் வாங்க கேரக்டர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செலெக்ஷன்லாம் பண்ணி வைப்பாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல வேற யாராச்சும் போயிடுவாங்க, அதனால இல்ல.
புது ஆளுங்க யாராவது.
அப்புறம் சொல்லிடுவாங்க, இல்ல நீங்க நிறைய சின்ன சின்ன கேரக்டரா இருந்தா கூட நிறைய இதுல நீங்க பேச உங்களுக்கு கமிட் ஆயிருக்கு, அதனால எனக்கு வேணாம், நியூ பேஸா வேணும்ன்றவாங்க.
ஓ, இப்ப இருக்க சினிமா அப்படி போச்சு.
அதுக்கப்புறம் ஆமா இப்ப அப்படிதான் இருக்கு.
ஆ.
அதனால கடவுள் புண்ணியமா நல்லபடியா போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இத்தனை படம் பண்ணிருக்கீங்க, சொந்த வீடு ஏதாவது சேமிச்சு வச்சிருக்கீங்க?
இல்லப்பா அப்படிலாம் கிடையாது.
ஆ.
ஏதோ மாசத்துல ஒரு பத்து நாள் ஒர்க் வரும்.
ஓ,
ஏதோ கேரட்டா இருந்தா ஒரு படத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பெருசாலாம் நான் ஒன்றும் சாதிக்கல. ஏதோ ஆமா ஆமா ஆ ஆ இருக்கணும் அப்படிலாம் எதுவும் இல்லை.
சினிமாவில மேக்சிமம் எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க சினிமால நினைச்சா காரு பங்களாலாம் இருக்கும்.
மிடில் கிளாஸ் தான் நான். பசங்க ரெண்டு பேரு, ஏதோ அவங்க லைஃப் செட்டில்.
ஆ. பசங்க என்ன பண்றாங்க?
பசங்க வந்து அவங்கவுங்க சினிமாக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
சூப்பர், நல்ல விஷயம்.
ஆமா, ஏன் நான் மட்டும்தான் அதுல இருக்கேன்.
ஓகே.
பசங்க அவங்கவுங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு இருக்கல.
ஆ
ஆனா இன்னும் அந்த கஷ்டத்துல தான் இருக்கேன் நான். மாசத்துல ஒரு பத்து நாள் வேலை கிடைக்குமா, என்ன கேரக்டர்னு கூப்பிட மாட்டாங்களா? நண்பர்கள் கூப்பிடுறாங்க. இப்ப அந்த கூழாங்கல் கம்பெனிய இப்ப ரெண்டு மூணு ஒர்க் பண்ணேன், ரெண்டு மூணு ஒர்க் பண்ணேன்.
ஆ சூப்பர்.
இப்ப அவங்களுக்கே பண்ணி கொடுத்தேன். ஏதோ நல்லபடியா போயிட்டு இருக்கு.
அது நிறைய அவார்டு வாங்குச்சு.
ஆமா, நிறைய அவார்டு.
அதுல நீங்க நல்லா பண்ணிருந்தீங்க, அம்மாவா பண்ணி.
ஆமா, அது பண்ண இப்ப இன்ஸ்பெக்டர் ரிஷி கூட பண்ணியிருக்கேன்.
ஓ, சூப்பர்.
அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன் இன்ஸ்பெக்டர் ரிஷியில. இப்போ ரெண்டு மூணு படம் அம்மா கேரக்டர் தான், ஃபுல்லா மலையாள படம் போயிட்டே இருக்கேன்.
ஏதோ இன்னமும் முயற்சி போய்கிட்டே இருக்கு.
இன்னும் டிராவல் பண்ணிட்டே இருக்கேன்.
சினிமாவில இருக்க என்ன மோகம் உங்க உங்களை விட்டு போகவே இல்லை.
அது எனக்கு சாக தொட்டிக்கும் போகாது, செத்தாலும் சினிமாவில தான் என்ன.
ரொம்ப சந்தோஷம்.
அதனால எனக்கு அந்த மோகம் போகவே போகாது. ஏன்னா நான் இதை ஆசைப்பட்டு நான் வரல. அதாவது என்னுடைய கஷ்டம் என் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காக தான் நான் இதுல வந்தேன்.
ஓ
அது வந்து எனக்கு அதுலயே ஹாபிட் ஆயிடுச்சு.
ஓ ஓ ஓ சினிமால போனா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு எய்ம்ல வந்து.
அதனால எனக்கு இதை விட்டா வேற எதுவும் தெரியாது. ஆஹ் ஏதோ நம்ம நம்ம குசு குடும்பத்தை வந்து நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இல்ல இந்த அளவுக்கு முந்திர அதை வச்சே ரன் பண்ணி வந்துட்டேன் வெளியில ஓரளவுக்கு.
இப்போ விஜயகாந்த் சார் இருக்கும் போதெல்லாம் நடிகர் சங்கத்துல எப்படி இருந்தது?
அம்மா எப்படி சொல்றது, அவர் இருக்கும் போதெல்லாம் எங்களுக்கு அது தாய் வீடு மாதிரி. அது சொன்னா நான் அழுதுருவேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம் சொல்லுங்க.
என்ன நான் ஆனா என்ன தாய் வீடு மாதிரி எங்களுக்கு அது வந்து எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ,
அது நாங்க இப்ப இருக்க அந்த ஃபீலே கிடையாது. அப்புறம் ரொம்ப அவர் மாதிரிலாம் ரன் பண்ண இனிமே அது வரணும், அவ்வளவுதான். இனிமே யார் வர்றாங்க தெரியல. வர்றவங்க நல்லபடியா காப்பாத்திக்கணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
இப்போ நடிகர் சங்கம் கட்டுறதா கேள்விப்பட்டோம்.
ஆமா, கட்டிட்டு இருக்காங்க, வேலை ஆரம்பிச்சுட்டாங்க.
அதனால என்ன பெனிஃபிட் உங்க நம்மளுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது?
என்ன நமக்கு வந்து நம்ம தாய் வீடு இல்லையா, அது கட்டி நல்லபடியா வந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம் தான்.
கண்டிப்பா.
ஆமா, அது நமக்கு ஏன்னா அது எப்படி இருந்தாலும் அதுக்கு நமக்கு தாய் வீடு.
ஆனா உங்களை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இப்ப இருக்க நடிகர்கள்லாம் வந்து ஒரு படம் பண்றாங்க, கேரவன் அது இதுங்கிறாங்க. நீங்க இவ்வளவு படம் பண்ணியுமே இன்னும் யதார்த்தமாவே இருக்கீங்க. அதான் உங்களோட இயல்பு.
அதாவது இது வந்து என்ன சொல்றது, எனக்கு வந்து அந்த கேரவன் காரு எனக்கு வீட்டுல எல்லாமே இருக்குதான், இல்லைன்னு சில பசங்க அதெல்லாம் நல்லாதான் இருக்கிறாங்க. நான் அது எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து எப்போதும் இதுதான்.
இப்போ அப்ப இருந்த ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய, உங்க கூட இருந்தவங்களாம் இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அதோட அனுபவம் உங்களுக்கு ஏதாவது?
ஆமா ஆமா இருந்தாங்க. சந்தோஷம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க இப்படி இருக்கிறாங்க போது நமக்கு சந்தோஷம் தானே. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு படி மேல இருக்கும்போது நான் எனக்கு வந்து அந்த ஐயோ அவங்க போயிட்டாங்க அப்படிலாம் இல்ல, அது எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு என் பிள்ளைங்க கொடுக்குற சந்தோஷத்தோட என் ஃப்ரெண்டுங்க என் நண்பர்கள் வந்து பெரிய ஆள் ஆயிருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி தான்.
இப்போ உங்க உங்க வீட்டுல வந்து உங்க பிள்ளைங்க வந்து அம்மா வேணாமா வயசாயிருச்சு, இனிமே நீ இந்த சினிமாவுக்கு போக வேண்டாம், நாங்க சம்பாதிக்கிறோம்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
சொல்றாங்க. நடுவில் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துட முடியாம விட முடியாம ஆயிடுச்சு.
அப்படிங்களா?
ஆமா, நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிரேக்கு வீட்டில தான் இருந்தேன்.
ஆ ஓகே.
அந்த நேரத்துல நல்ல நல்ல மூவிலாம் வந்தது, பண்ண முடியல.
ஓ
ஆனா இருந்தாலும் பசங்கிட்ட சொல்லிட்டேன், என்னைய வந்து யாரும் தொல்லை பண்ணக்கூடாது, எனக்கு இதுதான்.
ம்
அதனால பசங்க சொல்ல மாட்டாங்க, உடம்பு சரியில்லைன்றதுக்காக சொன்னோமா நீங்க உங்க என்னுடைய இதுல யாருமே பசங்க தலையிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னுடைய சந்தோஷம் தான், அவங்களுக்கு வந்து என்னுடைய சந்தோஷம் தான் பெருசு.
ஆ கண்டிப்பா.
அதனால அவங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நான் நல்லபடியா அதுவே நான் இதுவே கடைசி வரை சாகுறதுக்கு இதே ரன் பண்ணி நல்லபடியா முடிச்சிருவேன். நான்
உங்களுடைய மறக்க முடியாத அனுபவம்னா சினிமாவுல என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்றது, ஒரு நல்ல கேரக்டர் இருக்கு, நீங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க.
ஆ.
போய் மேக்கப்லாம் போட்டு உட்கார வைப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு ரெண்டு நாள் அஞ்சு நாள் இருப்போம். கடைசியா பார்த்தா ஹீரோ வரல, கேன்சல் ஆயிடுச்சுமா, அடுத்த மாசம் தான் டேட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சரி நானும் சரி கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு வருவேன். இதனால நிறைய பழைய படங்கள் ஆஹ் நல்ல கேரக்டரு, நல்ல நல்ல சின்ன சின்ன நல்ல ஓரளவுக்கு ஆஹ் ஒரு ஆர்டிஸ்டோட வர கேரக்டர்லாம் தவிர்த்து போயிடும்.
ஓ பெரிய ஆர்டிஸ்டுகளோட இருக்க. ஓ இதுல ஒப்புக்கொண்டுட்டீங்கன்றது.
ஏன்னா இதை சொல்லி ஆமா இதை நம்ம டேட்டு கொடுத்துட்டோமே, நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, நமக்காக அவங்க யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா
அதனால நான் யாருக்காகவும் வெயிட் பண்ணவும் நான் வைக்க மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நான் என்ன பண்ணேன், சரி எதுக்காக வெயிட் பண்றமேன்ட்டு சரி கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி நிறைய நாள் மாசக்கணக்கா கூட நான் வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டிருக்கேன்.
ஓ
என்னடா அது, சே வேணாம் ஒரு நாள் நினைப்பேன், சரி வேணாம் விடு, நமக்கு தைக்கிற வேலை இருக்கு நான் அப்படி நினைச்சுப்பேன்.
ஓ
சரி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிப்பேன். அப்பதான் பார்த்தா, அம்மா நீங்க ராணிமா தானே? ஆமா சார். நீங்க உங்களுக்கு டேட்டு கிடைக்குமா? எனக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறு டேட்டு வேணும் சார். எந்த படத்துக்கு சார்? இல்லை ஒரு நண்பர் மூலியமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்களா, சரி சார் அப்படின்னு சொல்லிடுவேன். சரி சார், இல்லை எனக்கு இந்த படம் இருக்கு சார், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிம்பேன். அம்மா நீங்க கேட்டுட்டு சொல்லுங்க சரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்பேன். ஆ அம்மா சாரிம்மா, அது வேற ஒரு ஆர்டிஸ்ட், அது நம்ம யாரும் இல்லை, அதனால பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஓ
சரி, அது மனசு உளைச்சல் ஆயிடும் எனக்கு. சரி, அந்த படத்துக்கு ஒத்துப்பேன். சரி, நான் அங்கே போவேன். ஏதோ ஒரு சின்ன சின்ன கேரக்டருங்க டைலாக்குங்க வரும், பண்ணுவேன், பண்ணிட்டு வருவேன். நான் எங்கே போனாலும் எனக்கு சின்ன கேரக்டரா இருந்தாலும் எனக்கு வெற்றி தான். நான் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம ஒரு சீன் கொடுத்தாலும் அதை நல்ல விதமா செஞ்சோம்னாலே அது நிறைய டைரக்டர்ஸை பார்த்து கூப்பிடுவாங்க.
ஆமா ஆமா அதே மாதிரி ஆமா அதே நேரத்துல நமக்கு ஒரு என்ன சொல்றது, நான் பேசிட்டே இருப்பேன். ஆஹ் அக்கா இப்படி பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. சார் எப்படி பண்ணணும் சொல்லுங்க சார், நான் பண்றேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த மாதிரி நான் பண்றேன்.
இவ்வளவு படம் பண்ணிருக்கீங்களா நீங்க? முத முத படம் வந்து விஜயகாந்த் அண்ணன் கூட நடிச்சேன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
அவரோட அவர் கூட நடிச்சதெல்லாம் மறக்க முடியாத சீனுன்னு வேற சொன்னீங்க.
ஆமா.
ஆஹ் அப்போ அவர் திடீர்னு நீங்க இறந்துட்டாருன்னும் போது உங்களோட
எப்படி சொல்றது, நான் ஒரு லொக்கேஷன்ல இருக்கேன். கரெக்டாக ஒரு ஏழரை மணிக்கு லொக்கேஷன் போயிட்டேன். ஒரு படத்துல இருக்கேன், யூவிபியில் தான் இருக்கேன், நடிச்சிட்டு இருக்கேன், ஒரு கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கேன். திடீர்னு இந்த மாதிரி ஒருத்தவங்க ஃபோன்ல சொல்றாங்க, இந்த மாதிரி அண்ணன் இறந்துட்டாராம் அப்படின்றாங்க. என்னது, ஏய் அப்படிலாம் இருக்காது, சும்மாலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்றேன். இல்ல இல்ல உண்மையிலே இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே நான் அரை மணி நேரம் சாக்கு. என்னால வந்து எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனிதரை, அந்த மாதிரி ஒரு ஆர்ட், அவர் ஆர்டிஸ்ட்லாம் சொல்ல முடியாது, அவர் நம்ம குடும்பத்துல ஒருத்தர். ரெண்டாவது, நான் அன்னைக்கு பூரா காலில இருந்து அழுது அழுது அந்த சீன் நான் பண்ணல, நான் பண்ணல, என்னால முடியாதுன்னு நான் டைரக்டர் சொல்லிட்டேன். என்னம்மா அப்படி பண்றீங்க சார், அவர் வந்து என் ஃபேமிலி, என் கூட பிறந்த அண்ணன், அதனால என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சொல்லிட்டு இல்ல சார் என்ன பண்ண முடியாது சார் என்னால அப்படின்னு. அப்புறம் உடனே அவர் ஹாஃப் அன் ஹவர்ல ஷூட்டிங்கை நிறுத்திட்டு கண்ணீர் அஞ்சலி வச்சுட்டாரு.
ம்
வச்சு கதறி அழுது, இன்னும் அந்த வீடியோ கூட நான் செல்ல வச்சிருக்கேன்.
ம்
கதறி அழுது, என்னால அழுது. அவர் டைரக்டர் அப்படியே நிக்கிறாரு. என்ன ராணிமா அப்படின்னாரு. சார் அது எங்க உயிர் சார், அது எங்களுக்கு அது மறக்க முடியாத நினைவு எனக்கெல்லாம். எங்களுக்கு எங்க நடிகர் சங்கத்துல இருந்து அதுக்கு முன்னாடியில இருந்து அவர் அவரோட
இல்ல நானே ஒரு தடவை பார்த்திருக்கேன், அவர் நேரம் வந்தோடனே உங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாரு.
ஆமா கட்டி அது இல்லாம நம்ம எவ்வளவு கூட்டத்துல நின்னாலும் ஓடி வந்து நம்மளை கூப்பிட்டு பேசி அவர் ஓடி வந்து கட்டி பிடிச்சி எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, என்ன வாய்ப்புகள் கிடைக்குதா, பண்றியா, பாக்குறேம்மா, நான் வீட்டுல உட்காந்து சின்ன சின்ன படங்கள் பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவாரு.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்ப அதை கொஞ்சம் இழக்குறீங்க நீங்க.
இழந்துட்டேன், கொஞ்சம் இல்ல நிறையவே இழந்துட்டேன். நாங்க கோஸ்பே நாங்க எங்க எங்க நண்பர்களுக்குள்ள நாங்க எதுவுமே அழுகாத நேரம், அவரை பேசாத நேரமே இருக்காது, அவருடைய படம் பார்க்காத நேரமே இருக்காது. ஆனா நாங்க ஒரு பெரிய பொக்கிஷத்தை இழந்துட்டோம், அவ்வளவுதான்.
திருப்பி இது மாதிரி வேற யாராவது வருவாங்களா? அந்த இடத்த நிரப்ப ஆளு இருக்கா?
வருவாங்க, நாங்க யாரும் அந்த அளவுக்கு நெருங்க மாட்டோம்.
ம்.
ஏங்க நாங்களே நிறைய ஃபர்ஸ்ட் முரளி என்ன இருந்தாரு, வந்தோடனே நீங்க சாப்பிட்டீங்களா வச்சிங்களான்னு கேட்கறதுக்கு. இப்போதைக்கு யாரும் இப்போ விஷால் சார் வருவாரு, ஒரு வருவாரு, எங்க எவ்வளவு கூட்டத்துல இருந்தாலும் ஓடி வந்து என்னம்மா நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா வச்சிங்களான்னு கேட்பாரு. இப்ப அவர் அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காரு, அந்த மாதிரி இவரும் கேட்பாரு. இப்போ சுவர சூர்யாவும் அந்த மாதிரி, சூர்யாவும் எப்போதுமே அப்படிதான், கார்த்தி சாரும் அதே மாதிரிதான் இருக்காங்க. சில நண்பர்கள் இருக்காங்க.
இல்ல நீங்க எந்த கேரக்டர்ல நீங்க எங்க போய் ஒரு கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க உங்களை பார்த்தோன்னே வந்துருவாங்க.
ஆனா
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல பழக்கம் உங்களுக்கு ஆர்டிஸ்டுகளுக்கு.
வந்துருவாங்க. ஆமா வந்துருவாங்க. ஏன்னா நான் யாருக்கு இடத்துலயும் போக மாட்டேன். அவங்களே வந்து எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. நல்லா இருக்கேன் சார்.
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில இருந்து
அது எனக்கு வந்து ஆமா எனக்கு அது ஏன்னா நான் பதினேழு வயசுல இருந்து இதுல இருக்கேன். ஏன்னா இன்ன இறுதி நான் எல்லாட்டையுமே பெரிய பெரிய விக்க ராமசாமி சாரு அவங்க கார்டு கொடுத்தது எனக்கு அவர் தான். எல்லாரும் இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு என்ன ஃபீல்னா, எல்லாரும் நமக்கு எனக்கு அது ஒரு சந்தோஷம். எனக்கு அது சொத்து பத்து ஆஹ் ஆமா வளர்ந்துட்டாங்க.
சின்ன பிள்ளையில எல்லாம் பார்த்தவங்க இன்னைக்கு பெரிய ஆளுகளா வளர்ந்து இருக்கிறாங்க.
ரெண்டாவது வந்து என்னன்னா, எங்க பார்த்தாலும் அம்மானு ஓடி வந்து பேசுறாங்களா, அது எனக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கு மதி அதி மதிப்புப்பா.
அதுதான் நம்ம
அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு காரு பணம் பங்கெல்லாம் எனக்கு எதுவும் தேவை கிடையாது. அவங்களுடைய அன்பும் பாசமும் என் கடைசி வர கடைசி மூசரி எனக்கு இருந்தா அதுவே போதும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இவ்வளவு பிஸி செட்டில்ல எங்க கிரீன் மைக் மீடியாவுக்கு வந்து நீங்க எங்களுக்கு பேட்டி கொடுத்ததை நாங்க என்னைக்கு நாங்க மறக்க மாட்டோம். ஆஹ் நீங்க எங்க மேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, ரொம்ப வணக்கம். இருக்கிற நம்ம டைரக்டருங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நான் இப்படி பேசுறேன்னு எல்லாம் தப்பா நினைக்க வேணாம். எங்கனாலையும் முடியும், ஏதோ எங்களால நீங்க கொடுக்குற கேரக்டரை நல்லபடியா பண்ணி முடிப்போம். எல்லாரும் தயவு செய்து கூப்பிடுங்க. ஏன்னா எங்க நாங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா என்ன பிள்ளைங்க என்ன சொல்றாங்க, ஏமா நீங்க ஒழுங்கா நடிக்கிறது இல்லையா, ஏன் உங்களை எல்லாம் யாரும் இப்ப கூப்பிடவே மாட்டேன்றாங்கன்னு சொல்லி பிள்ளைங்களை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா கூப்பிடுங்க, வாய்ப்பு கொடுங்க. உங்க உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்க. நீங்க என்ன கொடுத்தாலும் நல்லபடியா உங்களுக்கு முடிச்சு கொடுப்பேன் நானு. சரியா? நன்றி, வணக்கம்.